எதிர்பாராத விதமாக ஒரு பச்சை துரோகம் ஒன்று இந்த முஷர்ரஃப் அணி ஒரு ஆசனத்தை பெற்று மேலும் 5 ஆசனங்களோடு இருக்கத்தக்க நிலையில் ஆட்சி அமைப்பதற்காக எனது சுயேட்சை சின்னமான ஃபுட்பால் என்னை அழைத்திருந்தார்கள். அந்த வகையிலே தலைவரோடு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரோடு ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று செய்திருந்தேன். அதன் அடிப்படையில் உதவி தவிசாளர் 7 ஆசனங்கள் என்ற அடிப்படையில் இன்று தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. நான் தலைவர் RAUFF HAKEEM sir அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினேன். அவரது கட்சியால் பிரேரிக்கப்பட்ட முஸ்தபா லப்பை முஸ்மி அவர்கள் தவிசாளராக பிரேரிக்கப்பட்ட வேளை அதற்கு நான் ஆதரவளித்து எனது வாக்கை பதிவு செய்திருக்கின்றேன். பிரதி உபகாரமாக அந்த கட்சியால், அந்த தலைவரால் உபதவிசாளர் பதவி தனக்கு வழங்கப்படும் என்ற அந்த உத்தரவாதத்துக்கிணங்க இன்று தவிசாளர் தெரிவின் பிற்பாடு உதவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. அந்த தெரிவிலே திடீரென முன்னாள் கலீல் ரஹ்மான் அவர்கள், முன்னாள், அவரை நான் ஒரு கௌரவ தவிசாளர் என்று சொல்ல மாட்டேன், கௌரவம் என்ற சொல்லுக்கு அவர் அருகதை இல்லை. முன்னாள் ஒருவர் எழுந்து அந்த சபையிலே தான் உதவிசாளராக ஆஷிக் அவர்களை, கௌரவ உறுப்பினர், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கௌரவ உறுப்பினர் அவர்கள் ஆஷிக் அவர்களை பிரேரிப்பதாக சொன்னவுடன் அதனை வழிமொழிவதற்கு முன்னர் எனது பெயரை, குறிப்பாக ஏற்கனவே RAUFF HAKEEM sir அவர்களோடு செய்து கொள்ளப்பட்ட அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் எனது பெயரை நண்பர் சாக்கிர் அவர்கள் பிரேரிக்க, அதனை உடுவிலை சேர்ந்த எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பிரதேச உறுப்பினர் நசார் அவர்கள் வழிமொழிந்தார். அதன் பிற்பாடு சட்டத்தின் பிரகாரம் இரு தலைவர் ஒப்பந்தத்துக்கு முரணாக இரு நபர்கள் உதவியாளர் பதவிக்கு போட்டியிட்டார்கள், ஒரே ஒப்பந்தத்தின் சம்பந்தப்பட்டவர்கள். நான் மனம் மாறியிருப்பேன், ஒரு JVP-யினர் உதவியாளர் பதவிக்கு போட்டியிட்டிருந்தார். மாறாக எங்களோடு இரவு பையத் செய்துவிட்டு, குறிப்பாக இந்த ஆஷிக் என்பவர் எங்களோடு இரவு பையத் செய்துவிட்டு, தலைவர் மோதாவிலே பையத் செய்துவிட்டு இதில் எந்த மாற்றமும் வராது என்று பையத் செய்துவிட்டு தலைமைத்துவத்தை ஏமாற்றி விட்டார். அதான் எனக்கு கவலையாக இருக்கு. எனக்கு கவலை இல்லை, RAUFF HAKEEM sir கவலைப்படுவார் என்கின்ற ஒரு கவலை தான் எனக்கு இருக்கிறது. அதே நேரத்திலே அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் எனது பெயரை ஷாக்கிர் அவர்கள் பிரேரித்து முடிய சட்டத்தின் பிரகாரம் இரு நபர்கள் உபதேசாளர் பதவிக்கு போட்டியிட்டதால் விருப்பம் கேட்க வேண்டும் என்று நான் CLG-யிடம் சொன்னேன். அந்த விருப்பத்தை கேட்டார். அதற்கு தற்செயலாக அவரது பெயர் பிரேரிக்கப்பட்டிருந்தால் இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இதில் நான் விட்டோ பண்ணுகிறேன் என்று அவர் சொல்லாமல் தான் அந்த போட்டிக்கு விருப்பம் என்று சொன்னவுடன் இங்கு ஒரு சூது, இங்கு ஒரு துரோகம், ஒரு நம்பிக்கை துரோகம் இழைக்கப்பட்டுள்ளதாக நான் உணர்ந்து அந்த சபையை விட்டு தெரிவுகள் முடிவடைவதற்கு முன்னரே நான் வெளிநடப்பு செய்து விட்டேன். இறக்காமம் பிரதேச சபையினுடைய முதலாவது அமர்விலே கௌரவத்துக்காகவும் பிறந்த குலத்துக்காகவும் ஒப்பந்தம் மீறப்பட்டமைக்காக கடைசி வரையும் இருக்காது வெளியானது எனக்கு பெருந்தன்மை அளிக்கின்றது. இருந்த